அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த வீடியோவில் ஒரு ஏக்கரில் 56 மூடை மகசூல் கிடைத்தது பற்றி அனுபவ வீடியோவை இந்த வீடியோவில் பகிர்ந்துள்ளோம். நடவு முதல் அறுவடை வரை 120 நாட்கள் காத்திருந்து எடுக்கப்பட்ட இந்த வீடியோவை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நடவு வயலுக்கு 45 நாட்களுக்கு முன்பாக பசுந்தாள் உரம் அடித்து அதில் நாற்று இட்டு அந்த நாற்று இளம் நாற்றில், அதாவது 120 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய நெல் ரகத்தை 22 23 நாட்களுக்குள் பிடுங்கி நட வேண்டும். அவ்வாறு பிடுங்கி நடும்போது அடியுரமாக ஒரு மூட்டை அளவிற்கு டிஏபி அல்லது 20-20-13 காம்ப்ளெக்ஸ் அடியுரமாக இட வேண்டும். இந்த பசுந்தாள் உரம் நாம் அடியுரமாக சேரடித்து மடக்கி உழவு செய்வதற்கு முன்பாக 2 டிராக்டர் அளவிற்கு மாட்டு எரு இயற்கை உரம் ஒரு ஏக்கருக்கு கண்டிப்பாக கொடுக்கும்போது அந்த மாட்டு எரு மற்றும் பசுந்தாள் உரம் நடவின் போது ஒரு ஏக்கர் பரப்பளவிற்கு ஒரு மூட்டை அளவிற்கு நாம் கொடுக்கக்கூடிய டிஏபியோ அல்லது காம்ப்ளெக்ஸ் உரமோ இது நன்றாக இருக்கும். அதற்கு அடுத்து 3 நாட்களில் களைக்கொல்லி மருந்து இட்ட உடனே ஐந்தாவது பக்கம் ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ சிங்க் சல்பேட்டு நாம் இந்த வயலில் இவ்வாறு நாம் கொடுத்ததை அனுபவமாக உங்களுக்கு நாங்கள் சொல்லுகிறோம். 56 மூட்டை மகசூல் என்னென்னலாம் கொடுத்ததினால் கிடைத்தது என்பதை உங்களுக்கு தெளிவாக கொள்கிறோம். அடுத்து 15வது நாள் இரண்டாம் உரம், அதாவது முதலாவது மேலுரம். இந்த முதலாவது மேலுரம் ஒரு மூட்டை காம்ப்ளெக்ஸு 20-20-13, 10 கிலோ யூரியா, 10 kilo potash. இந்த உரம் கொடுப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்பு வேம் 5 கிலோ, ஏக்கருக்கு 5 கிலோ வேம் குருணை. இந்த வேம் குருணை உரத்தில் நாங்கள் கலந்து கொடுக்கல. ஏனென்றால் உரத்தில் கலந்து கொடுக்கும்போது அந்த உர கெமிக்கல் இந்த வேம் குருணை கடல் பூஞ்சை வகையைச் சேர்ந்தது. அதனால் நல்லா தூர் கட்டி வராது என்பதனால் பாதிப்பு ஏற்படும் என்பதை கருத்தில் கொண்டு வேம் குருணையை தனியாக கொடுத்துட்டோம். அதுக்கு மறுநாள் உரம். இந்த உரத்தை ஒரு மூட்டை காம்ப்ளெக்ஸு, 10 கிலோ யூரியா, 10 kilo potash, இதெல்லாம் 3 மிக்ஸ் பண்ணி இந்த உரத்தை கொடுத்தோம். அதில் இருந்து 35வது நாள் அரை மூட்டை அளவிற்கு அம்மோனியம் சல்பேட்டு, அரை மூட்டை பொட்டாஸ். அப்புறம் இடையில ஒரு களை, அந்த பொதி உரம் கொடுக்கிறதுக்கு முன்பாக 4 ஆட்களை விட்டு அந்த பயிர் சுற்றி நல்லா மிதித்து விட்டால் இன்னும் அதிகமாக மோடு கட்டி நல்லா வரும். அதனால் வந்து ஒரு களையை பறிக்கிருக்கோம், அவ்வளோதான். இந்த அளவுக்கு தான் உரமும் கொடுத்துருக்கோம். தண்ணி வந்து எப்பொழுதுமே வந்து தண்ணி அதிகமாக கட்டக்கூடாது. அந்த தூரில் படுத மாதிரி லேசாக படுத மாதிரிக்கு தான் தண்ணி அளவாக இருக்கணும். இந்த அளவு அதிகமாக கட்டும்போது வந்து தூர் வெடிக்கிறதும் குறைவு ஏற்படும், பயிர் வளர்ச்சியும் தடைபடும். அதே மாதிரிக்கு வந்து பொதி பருவம் ஆன பிறகு கதிர் விளைஞ்சி வரையிலே சாயக்கூடிய தன்மை அதிகமாக தண்ணி நிற்கிற வயலில் வந்து சாயக்கூடியது வந்துடும். அதனால் தண்ணி அளவாக கட்டி காய்ச்சலும் பாய்ச்சலுமாக தண்ணி பாய்ச்சும்போது அதிகமாக தூர் வடித்து நல்ல மகசூல் கிடைக்கும். அதனால் இந்த வயலில் பாருங்கள், இந்த ரகம் வந்து TPS 5 நல்ல விளைச்சல் மகசூல் தரக்கூடியது. சேறுள்ள இடங்களில் அதிகமான வளர்ச்சி வரக்கூடிய ஒரு சிறப்பான நெல் ரகம். இந்த ரகம் வந்து ஒரு ஏக்கரில் வந்து இப்போது 75 கிலோ மூட்டையில் வந்து 56 மூட்டை மகசூல் கிடைத்துள்ளது. இந்த அளவுக்கு இப்படி தான் நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். உரமும் இந்த அளவுக்கு தான் கொடுத்துருக்கோம். இடையில வந்து ஒரே ஒரு மருந்து, ஏதாவது நோய் தாக்கம் எல்லோரும் அடித்ததுனால தான் அடித்தோம், நோய் தாக்கம் எதுவும் இல்லை, அதனால் ஒரு மருந்து கொடுத்துருக்கு. இதுதான் எங்களுடைய இந்த வருட பராமரிப்பு. இதில் வந்து 56 மூட்டை மகசூல் கிடைத்துள்ளது. இதை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்காண்டி இந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவு செய்கிறோம். நன்றி.